புறப்படுனதும் ஆபிரகாம் தளரல்ல. வேதம் சொல்லுகிறது, அவன் அதிகாலையில எழுந்து புறப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவனுக்கு தெரியும் அக்கினி இருக்கிறது. இந்த அக்கினி நான் வைக்கல, பலிபீடத்துல பலி மிருகத்தை வைத்து விட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அக்கினி எங்க இருந்து வரும் தெரியுமா? பரலோகத்திலிருந்து வரும். ஓ thank you Jesus. ஆமென். அப்பா நெருப்பு இருக்கிறது, நெருப்பு இருக்குப்பா, நெருப்பு இருக்குல்ல, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த அக்கினி அவருடைய அக்கினி எனக்குள்ளே எரிந்து கொண்டிருக்கிறது. எரேமியா சொல்றார், நான் இனி எதுவுமே பேச மாட்டேன் அமைதியா இருக்கும் போது அவருடைய வார்த்தை உள்ள போனதும் அது அப்படியே அனல் கொண்டது. ஹல்லேலூயா. எம்மாவிற்கு போன சீஷர்கள் சொன்னாங்க, அவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கும் போது நம்முடைய இருதயம் எப்படி ஆச்சு தெரியுமா? கொழுந்து விட்டு எரிந்தது. இன்னைக்கு கர்த்தர் அப்படி எரிய பண்ண போகிறார். ஓ ஜீசஸ், எனக்கு அந்த அக்கினி வேணும். எத்தனை பேர், எத்தனை பேர்? அநேகர் மோரியாவில பின்வாங்குறாங்க, அநேகர் சிவந்த சமுத்திரத்துல பின்வாங்குறாங்க. அக்கினி உடையவன் பின்வாங்க மாட்டான். அக்கினி உடையவன் பின்வாங்க மாட்டான். அவன் ஜெபத்தை குறைக்க மாட்டான். அவனுக்கு எக்ஸ்ட்ரா விறகு தான் தேவைப்படும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவனுக்கு எக்ஸ்ட்ரா விறகு தான் தேவைப்படும். பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி அவன் ஒரு மணிக்கு ஒரு ஜெபிச்சானா, பிரச்சனை வந்தா அவன் ஒரு நாள் முழுவதும் ஜெபிப்பான். ஜீசஸ், இந்த அக்கினி எனக்கு வேணும்னு எத்தனை பேர் கேட்கறீங்க? இந்த அக்கினி மோரியான மோரியான்னு சொன்னதுமே உடனே இருந்த கொஞ்சம் அக்கினி அணைஞ்சு விறகே எடுக்கல, எல்லாம் கவுந்து போயிருக்கு. சில விறகெல்லாம் மழையில நனைஞ்சு கவுந்து இருக்கும் பாருங்க. அத உடனே தீ வச்சாலா ஆ அப்ப எப்பவுமே அக்கினி அக்கினி இது ரொம்ப முக்கியம். ஆமே. நிறைய நமக்கு தெரியாது. இருபத்தொன்னாவது அதிகாரத்துல விருந்து வைக்கிறான். ஆமே. எப்படிங்க இருக்கும்? இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல ஈசாக்குக்காக விருந்து வைக்க ஆடு மாடுகள் அடிக்கிறான். இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல கர்த்தர் வச்ச சோதனை ஈசாக்கு அடிக்கிறார். ஆமே. ஒரு விருந்துக்கு பிறகு என்ன வரும்னு தெரியாது. ஒரு ஆரவாரத்துக்கு பிறகு என்ன நடக்கும்னு தெரியாது. ஒரு அமைதிக்கு பிறகு என்ன வரும் தெரியாது. ஏனென்றால் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. இதான் உலகம். நல்லா போயிட்டு இருந்து திடீர்னு டவுன் ஆயிட்டோம். அக்கினி இருந்தா டவுன் ஆக மாட்டோம்.